டிஜிபி அலுவலகம் அருகே புரட்சி தமிழகம் கட்சித் தலைவரான ஏர்போர்ட் மூர்த்தியை விசிகவினர் தாக்கிய சம்பவம் பரபரப்பை ஏற்படுத்தியது. இது தொடர்பாக இரு தரப்பினர் மீதும் மெரினா போலீசார் வழக்கு பதிவு செய்துள்ளனர். இந்த தாக்குதலில் நிலைகுலைந்த அவர் சிறிது நேரத்தில் சுதாரித்துக் கொண்டு பதில் தாக்குதல் நடத்த முயன்றார். இதையடுத்து விசிகவினர் தப்பி ஓடினர். போலீசார் முன்னிலையிலேயே நடைபெற்ற இந்த சம்பவம் அந்த பகுதியில் பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியது. இந்த நிலையில் தமிழக பாஜக முன்னாள் தலைவர் annamalai தனது எக்ஸ் தள பதிவில் புரட்சி தமிழகம் கட்சியின் தலைவர் ஏர்போர்ட் மூர்த்தி மீது நடைபெற்ற தாக்குதலை வன்மையாக கண்டித்துள்ளார். டிஜிபி அலுவலக வாயிலில் காவல்துறையினரின் கண்முன்னே விசிக கட்சியினர் இப்படிப்பட்ட தாக்குதலில் ஈடுபட்டிருப்பது மிகுந்த அதிர்ச்சியூட்டும் நிகழ்வாகும் என அவர் தெரிவித்துள்ளார். ஒரு ஜனநாயக நாட்டில் எதிர்மறை கருத்துக்களை எதிர்கொள்ள முடியாதவர்கள் மட்டுமே இத்தகைய தாக்குதல்களை நடத்துவார்கள் என்றும் அவர் கடுமையாக விமர்சித்துள்ளார். மேலும் டிஜிபி அலுவலகத்தின் வாயிலில் ஒரு அரசியல் கட்சி தலைவர் மீது தாக்குதல் நடத்த காவல்துறையினர் அதை வெறும் வேடிக்கை பார்ப்பது மிகவும் ஆபத்தான போக்காகும் என அவர் கண்டனம் தெரிவித்துள்ளார். அதே நேரத்தில் திமுகவின் கூட்டணி கட்சிகள் மட்டும் ரவுடித்தனத்தில் ஈடுபட்டால் காவல்துறை அவர்கள் மீது நடவடிக்கை எடுக்காமல் அமைதியாக இருப்பது ஏன் என்ற கேள்வியையும் அவர் எழுப்பியுள்ளார். கடந்த சில மாதங்களில் ஒரு தேசிய கட்சியின் மாநில தலைவர் மற்றும் மற்றொரு தேசிய கட்சியின் மாவட்ட தலைவர்கள் படுகொலை செய்யப்பட்ட சம்பவங்களையும் அவர் சுட்டிக்காட்டினார். இதையெல்லாம் ஒப்பிட்டு பார்த்தால் தமிழகத்தில் சட்டம் ஒழுங்கு நிலைமை மிகவும் பரிதாபமான நிலையில் உள்ளது என்பது வெளிப்படையாக தெரிகிறது என்றும் annamalai குற்றம் சாட்டினார். மேலும் விசிக கட்சியினர் முதலில் தங்களின் கட்சி கொடிக்கம்பம் வைக்க திமுகவிடம் அனுமதி பெறட்டும், அப்படி செய்யாமல் ரவுடித்தனத்தில் ஈடுபடுவது ஜனநாயகத்திற்கு கேடு விளைவிக்கும் செயல் என்று அவர் கடுமையாக சாடினார். ஏர்போர்ட் மூர்த்தி மீது தாக்குதல் நடத்திய சமூக விரோதிகள் மீது உடனடி மற்றும் கடுமையான நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்றும் சட்டத்தின் ஆட்சி நிலைநிறுத்தப்பட வேண்டும் என்றும் அவர் தனது பதிவில் வலியுறுத்தியுள்ளார். மேலும் ஏர்போர்ட் மூர்த்தியிடம் தனிப்பட்ட முறையில் தொலைபேசியில் பேசிய annamalai, விசிகவிற்கு இது ஒன்றும் புதிதல்ல. ரவுடிசம், கட்ட பஞ்சாயத்து, தொழில் முனைவோர்களை மிரட்டி பணம் பறித்தல் என ஆளும் திமுக கூட்டணி ஆட்சியின் தைரியத்தால் இதுபோன்ற சட்டம் ஒழுங்கு பிரச்சினைகளில் ஈடுபட்டு வருகிறது. இதற்கு காவல்துறையும் ஆதரவாக செயல்பட்டு வருகிறது. நீங்கள் தைரியமாக இருங்கள், விசிகவின் லிஸ்ட் எடுக்கப்பட்டு வருகிறது, விரைவில் களை எடுக்கப்படும் என்று annamalai கூறியதாக தகவல்கள் வெளிவந்துள்ளது.
இதுபோன்று முக்கிய நிகழ்வுகள், அரசியல் தகவல்களை ஆழமாகவும் மாறுபட்ட கோணத்திலும் அறிந்து கொள்ள மறக்காமல் உங்கள் I N D Tamil twenty four into seven பக்கத்தை பின்பற்றிக் கொள்ளவும். உங்கள் ஒவ்வொரு ஆதரவும் இதுபோன்று பல நிகழ்வுகளின் பின்னணியை அறிய உதவும்.